ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
சம்பவம் செய்து சிக்கிய இளைஞர் பைக்கை தரமறுத்த போலீஸ். ஸ்டேஷன் வாசலில் விபரீத முயற்சி. தனியார் ஹாஸ்பிட்டலில் மேல் சிகிச்சை. 22 நாட்கள் கழித்து சோக செய்தி. ஓசூர் அருகே அமைந்துள்ளது அஞ்சட்டி தேவன் தொட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் ருத்ரன். இவர் ஊர் நண்பர்களுடன் சீட்டாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். பொழுதுபோக்கிற்காக தொடங்கி அவரது நண்பர்களும் பணம் வைத்து கிராமத்தின் சுற்றுவட்டார பகுதியிலேயே சீட்டு விளையாடி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வழக்கம் போல தேவன் தொட்டி கிராமத்தில் ருத்ரன் தனது நண்பர்களுடன் பணம் வைத்து சீட்டு விளையாடியுள்ளார். அப்போது அந்த வழியாக அஞ்சட்டி காவல் நிலைய போலீசார் ரோந்து சென்றுள்ளனர். வழியில் பணம் வைத்து சீட்டு விளையாடியதை நோட்டமிட்ட போலீசார் சூதாட்ட வழக்கில் அங்கிருந்தவர்களை கைது செய்தனர். ருத்ரன் உள்ளிட்ட 4 பேரை போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். மேலும் சம்பவ இடத்தில் இருந்த ருத்ரனின் இருசக்கர வண்டியை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து கைது செய்தவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் பணத்தை வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசார் கைது செய்த 4 பேரையும் ஜாமீனில் விடுவித்தனர். இந்த நிலையில் வீடு திரும்பிய ருத்ரன் காவல் நிலையத்தில் இருந்த தனது இருசக்கர வாகனத்தை மீட்க முயற்சி செய்துள்ளார். இதையடுத்து அஞ்சட்டி காவல் நிலையம் சென்றவர் அங்கு போலீசார் பறிமுதல் செய்த தனது இருசக்கர வாகனத்தை திரும்ப வழங்குமாறு கேட்டுள்ளார். அப்போது அவரிடம் பேசிய போலீசார் சூதாட்ட வழக்கில் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதால் நீதிமன்றம் வாயிலாக ருத்ரனின் இருசக்கர வாகனத்தை மீட்டுக்கொள்ள அறிவுரை வழங்கியுள்ளனர். காவல் நிலையம் மூலம் இருசக்கர வாகனம் திருப்பி தர முடியாது என பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருசக்கர வாகனத்தை மீட்க முடியாமல் ருத்ரன் மன உளைச்சலில் இருந்துள்ளார். தொடர்ந்து மது குடித்து வந்தவர் கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை அஞ்சட்டி காவல் நிலையம் சென்றுள்ளார். அப்போதும் அவர் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இருசக்கர வாகனம் கிடைக்கவில்லை என விரக்தியில் இருந்த ருத்ரன் காவல் நிலையம் முன்பு திடீரென தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உடனே அவரை மீட்ட அஞ்சட்டி காவல் நிலைய போலீசார் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஆனால் உடல் முழுவதும் ருத்ரனுக்கு தீக்காயம் அதிக அளவில் இருந்ததால் குடும்பத்தினர் அவரை மேல் சிகிச்சைக்காக ஓசூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு சிறப்பு மருத்துவர்கள் மூலம் பல கட்ட தீவிர சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனாலும் அவர் உடலில் முன்னேற்றம் இல்லாத நிலையில் காவல் நிலையத்தின் முன்பு தீக்குளித்த ருத்ரன் 22 நாட்கள் தீவிர சிகிச்சைக்கு பிறகு கடந்த மே 2ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். உடல்நிலையில் விரைவில் ருத்ரன் மீண்டு வர வேண்டும் என்பதற்கு தனியார் மருத்துவமனையில் பணம் செலவழித்து குடும்பத்தினர் சிகிச்சை மேற்கொண்ட நிலையில் மருத்துவர்கள் கூறிய செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதையடுத்து உடற்கூராய்விற்காக ருத்ரனின் உடல் கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சூதாட்ட புகாரில் போலீசார் பறிமுதல் செய்த இருசக்கர வாகனத்தை வழங்க மறுத்ததால் தற்கொலைக்கு முயன்ற நபர் 22 நாட்கள் தீவிர சிகிச்சைக்கு பிறகு உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkeeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.